இப்படியும் ஒரு குடும்பமா? என் பெயர் ஜனனி. திருச்சியில் பிறந்து வளர்ந்தேன். சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியில் படித்து பட்டம் பெற்றதும் உடனே திருமணமாகிவிட்டது. திருமணமாகி தற்போது 6 மாதங்களாகிவிட்டது. வாக்கப்பட்டது பெங்களூரில். என்னவர் ஒரே மகன் என்பதால் செல்லமாக வளர்க்கப்பட்டவர். வசதியான குடும்பம். பெங்களூரின் உடம்பை வருடும் மெல்லிய குளிரும் தினமும் தாராளமாக பளிங்கு போன்று குழாயில் கொட்டும் குளிரான காவிரி தண்ணீரும் எனக்கு ரொம்ப பிடித்து விட்டது. புகுந்த வீட்டில் என் சந்தோஷத்துக்கு குறைவில்லையானாலும் அதிகமான ஆச்சரியங்களுக்கும் பஞ்சமில்லை. முக்கியமான ஆச்சரியம் என் மாமியாரும் மாமனாரும் தான். என் மாமியாருக்கு 57 வயது. ஒரு பிரபல கம்பெனியில் அதன் பெங்களூர் கிளையின் ஜெனரல் மேனேஜராக இருக்கிறார். அவருக்கு டிரைவருடன் ஒரு கார் கொடுத்திருக்கிறார்கள். அடுத்த வருடம் ஓய்வு பெறுகிறார். மாமனார் ஒரு பெரிய மல்டி நேஷனல் கம்பெனியில் சீனியர் வைஸ் பிரசிடென்டாக வேலை செய்து ஓய்வு பெற்ற பின் தற்போது ஜாலியாக வீட்டில் இருக்கிறார். ரொம்ப வித்தியாசமான கேரக்டர். அவருக்கு வயது 60. ஆனாலும் ஷோக்கு பேர் வழி. உடம்பை ட்ரிம்மாக வைத்துக்கொண்டு பார்ப்பதற்கு 45 வயதுக்கு மேல் அவரை சொல்ல முடியாது. தினமும் வீட்டில் இருக்கும் ட்ரெட்மில்லில் அரை மணி நேரம் ஓடுவார். நிறைய ஜோக் அடிப்பார். எப்பொழுதும் சிரிக்க சிரிக்க பேசுவார். தனி மனித சுதந்திரத்தை மிகவும் மதிப்பவர். எதற்கும் கோபப்படாமல் அமைதியாக அதிர்ந்து பேசாது அனைவரிடம் பண்புடன் நடந்து கொள்வார். மாமனாருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. சாஸ்திரங்கள், சடங்குகள், பூஜைகள் என்று எதையும் தன்னிடம் அண்டவிட மாட்டார். பெற்றோருக்கு திவசம் செய்ய மாட்டார். அடுத்தவர்களின் கடவுள் நம்பிக்கை தன் வசதியிலும் சுகத்திலும் குறுக்கிடாதவாறு பார்த்துக் கொள்வார். சாப்பாடு, தூக்கம், டிவி, நியூஸ் பேப்பர், பத்திரிகைகள் என்று தன் வசதிகளை நன்றாக கவனித்துக் கொள்வார். மாமியார் அவரை புரிந்து கொண்டு குறிப்பறிந்து நடந்து கொள்வார். தவிர மிகவும் ரசனையுள்ளவர். தினமும் ஷேவ் செய்து கொண்டு நேர்த்தியாக உடை அணிந்து கொள்வார். நகங்களை சீராக வெட்டி கொள்வார். அவருக்கு நிறைய பெண் நண்பர்கள். அவர்களுடன் வைபர், வாட்ஸ்அப் என்று தொடர்பில் இருப்பார். அவரிடம் பேசும்போது ஸ்வீட்டி, ஹனி, டியர் என்று கொஞ்சுவார். அடிக்கடி பகலில் தன்னுடைய ஆட்டோமேட்டிக் காரை எடுத்துக்கொண்டு பப்களுக்கு சென்று அவர்களுடன் ஹாப்பி அவர்ஸில் பீர் குடித்துவிட்டு வருவார். மாமியார் அவரிடம் கிண்டலாக, என்னைக்கு எவ உங்களை அடித்து உதைக்கப் போகிறாளோ என்று சீண்டுவார். மாமனார், பெண்கள் மிகவும் மேன்மையானவர்கள், அதே சமயம் மென்மையானவர்கள். அவர்களின் நட்பு ஒரு ஏகாந்தம், உங்களுக்கெல்லாம் அது புரியாது என்பார். மாமியார் எப்போதும் என்னிடம் மிகவும் அன்பாக இருப்பார். என்னை பார்த்து பார்த்து கவனித்துக் கொள்வார். ஜனனி ஜனனி என்று உருகுவார். தினமும் காலை 4:30 மணிக்கு எழுந்திருந்து டிஃபன் தயாரித்து அன்றைக்கான சமையலை முடித்துவிட்டு குளித்து உடையணிந்து 7:30 மணிக்கெல்லாம் அலுவலகம் செல்ல தயாராகி விடுவார். டிரைவர் வந்து மாமியாரின் லேப்டாப்பை பையை எடுத்து காரினுள் வைத்ததும் 7:40க்கு அலுவலகத்துக்கு கிளம்பிவிடுவார். மாலை 6 மணிக்கு திரும்பி விடுவார். உடை மாற்றிக்கொண்டு இரவு சமையல் என்ன செய்யலாம் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டு சமைப்பார். இரவு அனைவரும் ஒன்றாக டைனிங் டேபிளில் அமர்ந்து கொண்டு அரட்டை அடித்தபடி சாப்பிடுவோம். என் மாமனார் தாட் பூட் என்று ஆங்கிலத்தில் ஆர்கியூ செய்வார்.
அப்படி ஆர்கியூ பண்ணும்போது மாமனாரும் மாமியாரும் எலியும் பூனையுமாக சண்டை போட்டுக் கொள்வார்கள். பல நேரங்களில் என்னை நீதிபதியாக்கி ஜனனி நீயே சொல்லு என்று என்னிடம் ஜட்ஜ்மெண்ட் கேட்பார்கள். எனக்கு இவையெல்லாம் பார்க்க மிகவும் வேடிக்கையாக இருக்கும். நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணாமல் மையமாக நழுவிக்கொள்வேன். என் கணவர் பெரும்பாலும் என் மாமனாருக்குத்தான் சப்போர்ட் செய்வார். பிறகு இருவரும் சேர்ந்து கொண்டு மாமியாரை கிண்டல் செய்வார்கள். மாமியாரும் அந்த கிண்டல்களை மிகவும் ரசிப்பார். அதன் பிறகு ஒரே சிரிப்பு மயம்தான். மாமியார் சரியாக இரவு 10 மணிக்கெல்லாம் தூங்க சென்று விடுவார். மறுநாள் மறுபடியும் 4:30க்கே எழுந்து விடுவார். சனி ஞாயிறுகளில் மட்டும் சற்று தாமதமாக எழுந்திருப்பார். ஒரு மகளாக பாவித்து என்னை ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டார். அவரிடம் கேட்டால், என் உடம்பில் தெம்பு இருக்கும் வரை நான் செய்கிறேன், நீயே ஒரு நாள் பொறுப்பாக வேலை செய்யும் காலம் வரும், அப்போது நீயே செய்வாய். இப்ப நீ என்ஜாய் பண்ண வேண்டிய வயசு, ஒரு குழந்தை பிறந்தாச்சுன்னா அப்புறம் உனக்கு ஒரு ஓய்வே கிடைக்காது என்று சொல்லி சிரிப்பார். என்னவர் பெங்களூர் அமேசானில் வேலை செய்கிறார். நானும் அவரும் தினமும் 8:30 மணிக்கு தான் எழுந்திருப்போம். மெதுவாக மாடியிலிருந்து கீழே வந்தால் மாமியார் செய்து வைத்த பிரேக்ஃபாஸ்ட் மற்றும் லஞ்ச் டைனிங் ஹாலில் டேபிளில் தயாராக இருக்கும். மாமனார் 8 மணிக்கே பிரேக்ஃபாஸ்ட் முடித்துவிட்டு தன்னுடைய லேப்டாப்பில் சுறுசுறுப்பாக இருப்பார். பிரேக்ஃபாஸ்டை மைக்ரோ ஓவனில் சுட வைத்து நானும் என்னவரும் சாப்பிட்டதும் 10 மணிக்கு அவர் தன்னுடைய காரில் ஆபீஸ் சென்று விடுவார். அதன் பிறகு நான் மெதுவாக மாடிக்கு சென்று குளித்து ரெடியாகி அன்றைய செய்தித்தாளை மேய்ந்தால் மணி 1:30 ஆகிவிடும். மாமனார் வீட்டில் இருந்தால் கீழே ஹாலில் 1 மணி நியூஸ் கேட்பார். அந்த சமயத்தில் நான் மதிய சாப்பாட்டை சுட வைத்து மாமனாருக்கு தட்டு வைத்து டேபிளில் அனைத்தையும் எடுத்து வைத்த பிறகு சாப்பிட கூப்பிடுவேன். அவர் தானே எடுத்து போட்டுக்கொண்டு சாப்பிட்டு விடுவார். அவர் சாப்பிட்ட பிறகு நானும் சாப்பிட்டு விட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் தள்ளிவிட்டு மாடிக்கு சென்று தினமும் ஒரு குட்டி தூக்கம் போடுவேன். மாலை 4 மணிக்கு மாமனாரே காஃபி போட்டு கொடுத்து விடுவார். நான் ஒரு வேளை கீழே ஹாலில் இருந்தால் எனக்கு சேர்த்து காஃபி கலந்து கொடுப்பார். பொதுவாக மாலை 5:30 மணிக்கு தான் கீழே ஹாலுக்கு வருவேன். மாமியார் சரியாக 6 மணிக்கு வந்து விடுவார். என்னவர் 6:30 மணிக்கு வாக்கில் வீட்டுக்கு வருவார். மொத்தத்தில் நான் புகுந்த வீட்டில் மிகவும் சொகுசாகத்தான் இருக்கிறேன். அன்று மாமனார் அருகிலுள்ள MS Ramaiah medical college சென்று தான் இறந்த பிறகு தன்னுடைய உடம்பை அனாட்டமி மாணவர்களுக்காக டொனேட் செய்து எழுதி வைத்துவிட்டு அதற்குண்டான படிவங்களை நிரப்பி கொடுத்துவிட்டு வந்தார். அதை பெருமையுடன் இரவு சாப்பாட்டின் போது எங்களிடம் சொல்லி அவர்கள் கொடுத்த ஐடி கார்டை காண்பித்து இறப்பிற்கு பிறகும் நான் உபயோகமாக இருப்பேன் என்று பீற்றிக் கொண்டார். என்று இறந்தாலும் அடுத்த 6 மணி நேரத்துக்குள் ஹாஸ்பிட்டலுக்கு போன் பண்ணி சொன்னால் அவர்கள் வந்து ஆம்புலன்ஸில் பாடியை எடுத்து சென்று விடுவார்கள். தாமதமாக என்னை பார்க்க வரும் உறவினர்களுக்காக 2 நாட்கள் வரையில் பாடியை வைத்திருப்பார்கள் என்றார். மாமியார் சிரித்துக்கொண்டே, சாகும்போது ஒரு வெள்ளிக்கிழமை மாலையில் சாகுங்கள், தொடர்ந்து வரும் சனி ஞாயிறுகளில் நான் லீவு போட வேண்டாம். மண்டே எப்பவும் மாதிரி நான் ஆபீஸ் போய்விடுவேன் என்றார். மாமியார் இப்படி சொன்னதும் எனக்கு ஷாக் ஆகிவிட்டது. மாமனார் கூலாக, உனக்கு இதில் ஒரு வேலையும் கிடையாது, நீ அழக்கூட வேண்டாம். என் மகன் காலேஜ் அனாட்டமிக்கு ஃபோன் பண்ணுவான். நான் என்னைக்கு செத்தாலும் ஒரு நாள் கூட லீவு எடுக்காமல் நீ பாட்டுக்கு ஆபீஸ் போலாம் என்றார். நீங்க மட்டும் ஏன் தனியா ஹாஸ்பிட்டல் போனீங்க? என்னையும் கூட்டிக்கிட்டு போயிருந்தா நானும் என் பாடியை மெடிக்கல் காலேஜுக்கு எழுதி கொடுத்திருப்பேன் இல்ல. வர்ற சனிக்கிழமை கண்டிப்பா என்னை கூட்டிட்டு போறீங்க. இதை படிக்கிற நீங்களே சொல்வீங்க, எனக்கு இப்படி ஒரு மாமியார் அப்படி ஒரு மாமனார். ஆச்சரியங்களுக்கு மத்தியில் என் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு.